அந்த இமேஜினேஷனை ஏற்றுக்கிட்டு குளிச்சதுக்கான எல்லா ஃப்ரெஷ்னஸும் கொடுத்துரும். மனக்குளியலுக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி உண்டு. இப்படி குவிச்சிக்கோங்க. இந்த பொட்டில் அப்படி கண்ணை வச்சு மூடிக்கோங்க. இப்போ இமேஜின் பண்ணுங்கள். இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா life secret, life success secret ஆகிடும். வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. என்னுடைய பதிவு மிகவும் முக்கியமானது. வாழ்க்கையில் நம்ம உயர்வதற்கு ஒரு சீக்ரெட் தேவை. இந்த சீக்ரெட்டுக்கு ஒரு வார்த்தை தேவை. அந்த வார்த்தை தான் நம்பிக்கை. அதாவது ப்ரெசன்ட் டென்ஸ், பாஸ்ட் டென்ஸ். இந்த பாஸ்ட்டில் நம்ம அப்படியே விட்டணும். ப்ரெசண்ட்டில் நம்ம வாழ்க்கையில் ஒரு கனவு இருக்கும் இல்லையா, அந்த கனவை நடந்து விட்டதாக நினச்சிட்டோம்னாலே அது சக்ஸஸ் தான், சீக்ரெட். இது ரொம்ப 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 முக்கியமான சீக்ரெட். ஏன் இந்த பதிவு? ஒரு விஷயத்தை நம்ம நடந்து விட்டதாக நினைத்து விட்டால் அது நடந்தே தீரும். இது நடக்குமான்னு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டிங்கன்னா அந்த கொஸ்டின் மார்க் ஒரு ஆன்சருக்காக காத்துக்கிட்டு இந்த கொஸ்டின் மார்க் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை கொஸ்டினாகவே இருந்துகிட்டு இருக்கும். என்ன வேணும்? பங்களா வேணுமா? அப்படியே கண்ணை மூடிட்டிங்கன்னா அப்படியே இமேஜின் பண்ணி நீங்கள் கட்டி முடித்து குடி போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்கன்னு மாதிரி நினச்சாலே போதும். ஏன்னா அந்த பிரெயினுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு, நடத்தி காட்டிவிடும். எதை நடந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நடத்தி காட்டிவிடும் சக்தி கடவுளுக்கு உண்டு. என்னடா மனுஷன் பிரெயின்னா கடவுள்னு சொல்லிட்டானே. கடவுள் கடந்து உள் இருக்கும் சக்தி, கடவுள் சக்தி. கடனை கடந்து போகிறது, உள்ளுன்னா உள்ளார சக்தி, பிரெயின் பவர். அதை சூப்பர் பவராக மாற்றுறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது, நான் சொல்லித்தரேன். இந்த நடந்து முடிந்ததாக கற்பனை செய்ய வேண்டும். ஒன்றும் இல்லை, சிம்பிள். மனக்குளியல் போடுற மாதிரி தான். நம்ம எங்கேயோ போயிட்டோம், குளிக்க முடியல, தண்ணி இல்லை, அப்படியே கற்பனை பண்ணுறோம், இமேஜினேஷன். அப்படியே ஒரு அருவி அப்படியே கொட்டுது, குளித்த மாதிரி நினச்சிங்கனாக்கா பார்த்திங்கன்னா உடம்பு ஃப்ரெஷ் ஆகிடும். மூளை அதை ஏற்றுக்கும். அந்த இமேஜினேஷனை ஏற்றுக்கிட்டு குளிச்சதுக்கான எல்லா ஃப்ரெஷ்னஸும் கொடுத்துரும். மனக்குளியலுக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி உண்டு. அதேமாதிரி தான் நீங்கள் குளித்த மாதிரி நினச்சிங்க பார்த்தீங்களா, இமேஜின் பண்ணி பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு சரணாகதி வேண்டும். அதாவது நம்ம குளித்த மாதிரி நினச்சிட்டு அப்படி விட்டுறக்கூடாது. குளித்த மாதிரியே அப்படி ஃபீல் பண்ணணும். அப்படியே ஒரு மலை இருக்குது, அருவி இருக்குது, அருவியில் அப்படியே நம்ம குளிக்கிறோம், உடம்புலாம் அப்படி சில்லுன்னு இருக்குது, சில்லுன்னு அந்த தண்ணி கொட்டுது, நம்ம தேகம் அப்படியே நனையுது, அப்படி சில்லு இப்படி பொறிச்சு போகிறோம், அப்படியே ஃப்ரெஷ் ஆகுது. நினச்சோம் இல்லையா? அப்படி நினச்சி பாருங்கள், உடம்புலாம் உடனே ஃப்ரெஷ் ஆயிரும். குளிச்சாதான் மனக்குளியல். அதேமாதிரி தான் மனக்கனவு. ஒரு பங்களா கட்டுறீங்களா, ஒரு கார் வாங்குறீங்களா, கார் வாங்கிட்டீங்கன்னா கார் வாங்கணும்னு நினச்சா மட்டும் பத்தாது. கார் வாங்குறீங்க, அதை ஓட்டுறீங்க, உங்கள் ஃபேமிலியெல்லாம் வச்சுக்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க. இது எண்டு வரைக்கும் நினச்சி பார்த்து முடிக்கணும். அப்படியே வாழ்ந்துடணும். அதோடையே வாழ்ந்து முடிச்சிட்டிங்கன்னா அந்த கார் நீங்கள் வாங்கிடுவீங்க. இதெல்லாம் சாத்தியமா? சாத்தியம், சத்தியம்.
உத்தமம், உத்தமம்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சத்தை ட்ரிகர் பண்ணுறது தான் இந்த மூளையோட சக்தி. அதான் கடந்து உள்ளிருக்கும் சக்தியை நம்ம சக்தியாய் பகுபொருளாய் பாவித்து, அதான் பாவிக்கிறதுனா அப்படியே நடந்ததாகவே, அது எந்த விஷயம் வேணாலும் இருக்கட்டும், அது ப்ளஸ்ஸாக இருக்கட்டும் மைனஸாக இருக்கட்டும் அத்தனை. ஆனால் அதை மைனஸாக நினைக்கக்கூடாது. மைனஸ் அதையும் நடத்தி கொடுக்கக்கூடிய மூளை தான் நம்ம மூளை. இது நல்லது கெட்டது மூளைக்கு தெரியாது, இந்த கடவுளுக்கு தெரியாது. இந்த கடந்து உள்ளே இருக்கும் சக்தி நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மேஜிக் வேலைக்காரன். அதுக்கான ஒரு பாயிண்ட் எப்படி இயக்கணுங்கிறத நான் சொல்லித்தரேன். ப்ளஸ் மைனஸ் இணைஞ்சு நம்மளுடைய அந்த சக்ராஸ், அந்த ஸ்னேக் பாம்பு இருக்கு இல்லையா, இந்த ராகு கேது, நம்ம ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் இயக்கக்கூடியது பிரெயின், சிறுமூளை பெருமூளை லெஃப்ட் ரைட்டு பேலன்ஸ் பண்ணக்கூடிய அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது, நான் சொல்லித்தரேன், ஃபைனலாக இருக்குது. சரிங்களா? ஆனால் எதை நினைக்கிறீங்களோ அதை நினச்சி முடிஞ்சு, அது நடஞ்சு முடிஞ்சிச்சு, நடத்தி காட்டுங்க. அதான் நம்ம வீடு கட்டுற மாதிரி வீடு கட்டுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்டுங்க, வளைச்சி வளைச்சி கட்டுங்க. அதில் வந்து நம்ம உள்ளே குடி போகிறோம், எல்லாரையும் கூப்பிட்றோம், சக்ஸஸ், அது நடந்தே தீரும், விரைவில் நடந்தே தீரும். கார் வாங்குறீங்களா, என்ன பணம் வேணுமா, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன பிரச்சனைகள் தீர்க்கணுமா, பிரச்சனையில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனை தீர்ந்து அது சால்வ் ஆகி உங்களுக்கு வந்து அது முடிஞ்ச மாதிரி நீங்கள் நினச்சி முடிச்சிருங்க. அப்போ ஒரு நாள் மட்டும் சரிமா, அது கொஞ்ச நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். படுக்கும் பொழுது தூங்கும் பொழுது கொஞ்ச நேரத்துக்கு அது செலவு பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கை வெற்றி. அதான் சீக்ரெட். இந்த சீக்ரெட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. அதை எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினச்சி முடிஞ்சிருங்க, வாழ்ந்து முடிச்சிருங்க. கனவுலேயே இமேஜின். அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா, கனவு காணுங்கள், கனவோடு நிறுத்திக்காதுங்க, வாழ்ந்து முடிச்சிருங்க அதோட. ஓகேங்களா? அப்போது அது கண்டிப்பாக நடந்தே தீரும், நடத்தி கொடுத்து விடும் இந்த கடவுள், இந்த மூளை, சூப்பர் பவர், மகாசக்தி. சரிங்களா? இதை எப்படி இயக்கிக்கிறது? நார்மலாகவே நடந்துடும். இதை சூப்பராக பண்ணுறதுக்கு நம்ம இந்த 5 விரலையும் பயன்படுத்த வேண்டும். இந்த ரெண்டு கையுமே அப்போ 10 சக்தி. சரிங்களா? இந்த பஞ்சமா சக்தி என்ன பண்ணுறோம், இந்த பொட்டு சொல்லுவாங்களே, இந்த பொட்டு, இந்த காதுக்கிட்ட அந்த பொட்டில் அடித்தா பொட்டுன்னு போயிடுவாங்க. அந்த பொட்டுக்கு தான் நம்ம சக்தியை கொடுக்குறோம். காலையில் எழுந்திரிக்கிறீங்க, ப்ரஷ் பண்ணிக்கிறீங்க, குளிச்சிடணும் அவசியம். சரிங்களா? முடியலன்னா மணக்குளியலே போட்டுக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனால் குளித்தா நல்லது, ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க இல்லையா? இப்படி குளிச்சிக்கோங்க. இந்த பொட்டில் அப்படி கண்ணை வச்சு மூடிக்கோங்க. இப்போ இமேஜின் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையானதெல்லாம் இன்னும் சக்தி அதிகம். இமேஜின் பண்ணாமல் கூட அப்படி வச்சாலே போதும், நம்ம பிரெயின் செம போகிறோம். ஏன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் இப்படி உட்காந்துக்கலாம் சேர் மாரி, ஆனால் காலுக்கு கீழே விரிப்பு போட்டுக்கணும், இடத்துக்கு போயிடக்கூடாது. நீங்கள் சம்பளம் கோழி போட்டு உட்காந்து உட்காரீங்களா, கீழே விரிப்பு போட்டுக்கோங்க, வெறுசாக உட்காரக்கூடாது. ஏன்னா எர்த்து இழுத்துக்கும் எனர்ஜியை. நம்ம ரொட்டேட் ஆகணும், மேக்னெட்டிக் ஆகட்டும், டைனமாவாகட்டும். வெறும் கையை சும்மா தூக்கி இந்த பொட்டில் இப்படி வச்சுட்டுக்கோங்க போதும். என்ன தெங்க வைக்கணுமா அப்படிலாம் தேவையில்லை. நீங்கள் இப்படி வச்சா போதும். உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை இந்த எட்ஜில், இந்த குவியலில் வைங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் எந்த டைரெக்ஷனாக வச்சுக்கலாம். கிழக்கு மாதிரி இருந்தாலும் ஓகே, எது வேணாலும் ஓகே தான். கிழக்குனா ரொம்ப பவர்ஃபுல். இப்போ என்ன பண்ணுறோம், இப்படி வச்சுக்கிறோம்.
அவ்வளோதான். காலையில் எப்போ டைம் தேவையில்லை, காலையில் எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு எப்போ வேணாலும் பண்ணலாம். இப்படி பண்ணும் பொழுது மூளை அபார சக்தியாகவும் அதீத சக்தியாகவும் சூப்பர் பவராகும். இந்த நேரத்தில் உங்களுடைய நான் சொன்னேன்ல இந்த கனவை நடத்தி முடிச்சு விடுங்க. எதை வேணாலும் அப்படியே வாழ்ந்து முடிச்சிருங்க. அது நடந்ததாக நினைத்து விட வேண்டும். நடந்து முடிஞ்சு அதை நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டீங்க, அந்த அளவுக்குள்ள கொண்டு போகணும். அதை எவ்வளோ நேரம் வேணாலும் வச்சுக்கலாம், 1 நிமிஷம் வச்சுக்கலாம், 2 நிமிஷம் வச்சுக்கலாம், உங்களுடைய டைம் கணக்கு தான். இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா life secret, life success secret ஆகிடும். செய்து பாருங்கள். ஒரு தடவை 10 தடவை செஞ்சுட்டு ஐயோ நடக்கல அவர் என்னடா சொன்னார்னு சொல்லிட்டு போயிடாது. இதை ரிட்டீனாக நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ வருஷங்களை கடக்க போகிறோம். இதை கொஞ்ச நாளைக்கு நம்ம சரணாகதியோடு செய்து பார்த்தோம் என்றால் த சீக்ரெட்டோட சக்ஸஸ் விரைவில் உங்களுக்கு வந்து சேரும். ஜஸ்ட் இப்படி வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். சும்மா சாதாரணமாக இப்படி வச்சாலும் மெமரி பவர் அதிகம். இப்படி கண்ணை மூடிட்டு இந்த பாயிண்டில் மைண்டில் மட்டும் வைங்க போதும். இந்த லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் அப்படி சங் டக் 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 டக்னு மூவ் ஆகும். இந்த ஸ்னேக் கரெக்டாக வந்து இங்கே போத்துரும். இது பிட்யூட்டரி கிளாண்டில் போகும், பான்ஸ் கிளாண்ட் ஆக்டிவேட் பண்ணும். அங்கே மோட்டார் சென்சாரிக்கு போய் ஒரு தகவல் கொடுக்கும். அந்த தகவல் கேலக்சிக்கு போகும். அந்த கேலக்சிங்கிற மகாசக்தி உங்களுடைய கனவை நிறைவேற்றும். இதுதான் சத்தியம், the secret. அப்போது இதை அப்படி வச்சுட்டு உட்காந்தாலே போதும். எவ்வளோ நேரம்? ஒரு நிமிஷத்துக்கு மேலே எவ்வளோ நேரம்? ஓகே, 1 நிமிட் போதும். இந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் உங்களோட இமேஜினேஷன் முடிச்சுக்கோங்க. இல்லைன்னா இன்னும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். என்ன வேணுமோ, இதுதான் இல்லை, என்ன வேணாலும் இதை நான் இந்த கடந்து கடவுள் இருக்கும் அந்த கடவுள் சக்தியில் கடந்து உள்ள இருக்கும் இந்த சக்தி உங்களுக்கு அதை சக்ஸஸ் பண்ணி கொடுத்துரும். அதனால் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.